திரு ரவி குழந்தைவேல், நான் உங்களிடமிருந்தே ஆரம்பிக்கிறேன். ஏற்கனவே சொன்ன விஷயம்தான், அதை வார்த்தைகளை மாற்றி சொல்கிறேன்னு அவரேவும் சொல்றாரு. அதிமுகவினுடைய நலன், தொடர் தோல்விகளுக்கு பிறகு ஒரு வெற்றியை அதிமுக பெற வேண்டும் என்று சொன்னால் இங்க எல்லாரும் ஒரு புள்ளியில ஒன்றிணைனோ, அது தேசிய ஜனநாயக கூட்டணியோடு அதிமுக இணைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் வலியுறுத்துகிறார். எப்படி பார்க்கிறீங்க?
அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படி கொண்டு செல்வது என்பதை எங்களுடைய பொதுச் செயலாளரும் தலைவரும் தான் முடிவு செய்யணும். டிடிவி தினகரனுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அடுத்ததாக அவர் இன்னொரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். அவர் அவருடைய கருத்தை சொல்லுகிறார் என்றால் அந்த கருத்து வந்து ஏற்புடைய கருத்தாக இருக்க வேண்டும், ஒன்று. அடுத்தது இன்னொரு கட்சியினுடைய தலைமைக்கு வந்து ஒரு கட்சி தலைவர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரியோ இல்லை டைரக்ஷன் கொடுக்குற மாதிரியோ எதுவும் இருக்கக்கூடாது. அது நடைமுறையில் யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது கிடையாது. எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும் அது எவ்வளோ சிறிய கட்சியாக இருந்தாலும் அது ஏற்புடையது அல்ல. இன்னொன்று வந்து இவர்களோடு தான் நீங்கள் கூட்டணி வைக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கிறதோ இல்லை எங்களை நோக்கி கூறுவதோ வந்து எந்த ஒரு அரசியல் நாகரிகமும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் துரத்தடிக்கப்பட்டவர் டிடிவி தினகரன். பன்னிரெண்டு ஆண்டு காலம் தமிழ்நாட்டுக்குள்ளே காலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி பாண்டிச்சேரியில் மறைந்து வாழ்ந்து கொண்டிருந்தவர். அப்படிப்பட்டவர் புரட்சித் தலைவி அம்மா மறைந்ததற்கு பிறகு அவர்களுடைய
இதில் ஒரே ஒரு அப்ஜெக்ஷன்
முடிச்சுட்டு முடிச்சுட்டு வரேன்.
இல்லை சித்தி
அதாவது நீங்கள் கேட்ட கேள்விக்கும்
முதற்கட்ட கருத்தா நான்
இல்லை இல்லை
இல்லை இல்லை இல்லை சார், கேட்ட கேள்விக்கும் இவர் சொல்கிற பதிலுக்கும் சம்பந்தமே இல்லை.
இல்ல, அதுதான் முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம் நான் வரேன். முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
இல்லை இல்லை நான் வந்து என்னுடைய அதாவது
எஸ், முதற்கட்ட கருத்து தான். நீங்க பதில் சொல்லுங்க, நீங்க பதில் சொல்லுங்க. நான் வரேன் நான் வரேன்.
இதை இதை வந்து அலோவ் பண்ணவே முடியாதுங்க,
அடிப்படை இருக்கிறதா இல்லையா என்பதை நான் குறிப்பிட்டாக
இல்ல எடுத்து இல்ல தொடக்கத்திலே
அலோவ் பண்ணவே முடியாது.
வேண்டும். அதனுடைய கட்டாயம் அவசியம்
தொடக்கத்திலே நம்ம இது பண்ணோம்.
இல்லை
இருக்கிறது.
நீங்க பதில் சொல்லுங்க, நீங்க பதில் சொல்லுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் கட்சியிலிருந்து நீக்கி வைக்கப்பட்டார்கள் சொல்லுங்க, அவங்க கட்சிக்கு வரல.
இல்ல நீங்க பதில் சொல்லுங்க. அவர் அதுதான் இல்ல திரு செந்தமிழன், நீங்க பதில் சரி, நீங்க பதில் சொல்லுங்க.
விரட்டப்பட்டார்கள் சொல்றதெல்லாம் வந்து அனுமதிக்கவும் முடியாது, ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, அதை ஒத்துக்கவும் முடியாது.
அவர் கருத்தை முடிக்கட்டும்னா எனக்கும் துணை கேள்விகள் இருக்கு, நானும் கேட்கிறேன், நீங்களும் மறுப்பு சொல்லுங்க. முடிச்சிட்டோம்.
அதாவது அந்த மாதிரி இருக்கிறப்போ அவர் புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகுதான் வந்து அவங்களோட சித்தி தயவில் திடீர்னு ஒரு பொறுப்புக்கு வர்றாரு. பொறுப்புக்கு வந்து குறைந்த காலத்திற்குள்ளாரையே அவரால் ஏற்படுகிற குழப்பங்கள் காரணமாக மீண்டும் அவர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்படுகிறார். வெளியேற்றப்பட்டு புரட்சி தலைவி அம்மாவினுடைய கட்சி புரட்சி தலைவியின் தொண்டர்களால் ஏற்கப்பட்ட தலைமையால் வழிநடத்தி செல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது எந்த கட்சியோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைக்கும் வேண்டும் என்கின்ற அடிப்படை முடிவை எடுக்கக்கூடிய எல்லா அதிகாரமும் புரட்சி தமிழர் EPS அவரிடம் தான் கொடுக்கப்பட்டுள்ளது. பொதுக்குழு, செயற்குழு கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அனைத்து பிரிவினரும் வந்து உச்சபட்ச அதிகாரமாக அவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் அவர் முடிவெடுக்கிறார். அந்த அடிப்படையில் தான் கட்சி கொண்டு சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது எங்களை வழிநடத்துவதற்கோ வழிகாட்டுவதற்கோ அவருக்கு எந்தவித தார்மீக அடிப்படையும் கிடையாது. எந்த அரசியல் நாகரிகமும் கிடையாது.
நீங்க கட்சியினுடைய ஒரு சுப்பீரியர் அத்தாரிட்டியா தலைமையாக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளருக்கு தான் முடிவெடுக்கும் அதிகாரம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களினுடைய மறைவுக்கு பிறகாக அதிமுகவில் ஏற்பட்ட மாற்றம் என்ன, சசிகலா தினகரன் போன்றோர் அந்த நேரத்தில் எடுத்துக்கொண்ட பொறுப்புகள் என்ன, அவர்கள் எடுத்த முடிவுகள் என்ன அப்படிங்கிறத தவிர்த்துட்டு நம்ம அதிமுகவை தொடர்ச்சியை நீட்சியை பார்க்க முடியாதுங்கிற ஒரு சூழல் இருக்கும். தொடர் தோல்விகளுக்கு பிறகும் மெகா கூட்டணி என்கிற முழக்கத்தை திரு எடப்பாடி பழனிசாமி வைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் அப்படியான ஒரு முடிவை எடுத்தால் இருபத்தாறு தேர்தலுக்கு பின்னாடி அதிமுகவே காணாம போகக்கூடிய ஒரு சூழல் வந்துரும் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்வது அதிமுக மீதான அக்கறை அப்படின்னு பார்க்க முடியாதா?
இல்லை, ஒரு அக்கறை யார் அக்கறைப்படுகிறார்கள், எதற்காக அக்கறைப்படுகிறார்கள், ஏன் அக்கறைப்படுகிறார்கள், எப்படி அக்கறைப்படுகிறார்கள் என்பதை எல்லாம் நாம் வரிசைப்படுத்தி பார்க்க வேண்டும். காரணம், சமீப காலங்களில் ஒரு பத்து இருபது நாட்களுக்கு முன்பால அதிமுக ஒழித்து கட்டுவேன்னு பேசினாரு.
ம்
அதிமுக சின்ன அதே அதற்கு நடுவில் BJP தலைவர் வந்து அதிமுக பாராளுமன்ற தேர்தல் போது அதிமுகவுடைய சின்னத்தையே கட்சி வந்து நீங்க எடப்பாடி இவர்கிட்ட டிடிவி தினகரன்கிட்ட கொண்டு ஒப்படைப்பேன்னு பேசுறாரு. என்ன ஒரு அரசியல் நாகரிகம் இருக்கிறது? ஒரு கட்சியுடைய சிம்பலையோ இல்லை ஒரு கட்சியுடைய அதிகாரத்தையோ இன்னொருத்தரிடம் பகிர்ந்து கொடுப்பதற்கு இவர்கள் யார்? அப்ப ஜனநாயக நடைப்படி இந்த ஆட்சி நடைபெறுகிறதா, இல்ல தமிழ்நாட்டில் ஆட்சி நடைபெறுகிறதா, இல்ல மத்தியில் ஆட்சி நடைபெறுகிறதா, தேர்தல் கமிஷன் செயல்படுகிறதா என்கிற அனைத்து கேள்விகளும் எழுப்பப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை.
தேர்தல் ஆணைய தேர்தல் ஆணையத்தில் அதிமுக உட்பட ஓ பன்னீர்செல்வம், கே ப கேசிபி போன்றோர் சரி இல்ல
இல்லை, எதுவாக இருந்தாலும் சட்டத்தின்படி நாங்கள் சந்தித்து அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்பதை வெகு தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
இல்ல எல்லாருமே கருத்து சொல்லியிருக்காங்க.
ஆமா,
இப்போ நடைபெற்றிருக்கக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி விசாரணையில எல்லா தரப்பும் கருத்து சொல்லியிருக்காங்க.
இல்ல அது எதுவாக இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டு, விசாரணைக்கு உட்பட்டு, அதனுடைய உறுதித்தன்மையை உட்பட்டு அதற்கப்புறம் தான் நீதி வழங்கப்படுகிறது. இவர்களுடைய அச்சுறுத்தலுக்காகவோ, இவர்கள் மத்தியில் ஆட்சியில் இருக்கிறார்கள் இல்லை மாநிலத்தில் இருக்கிறவர்கள் அச்சுறுத்தலுக்காகவோ கட்சி நடத்துவதோ இல்லை தேர்தல் குறித்த முடிவுகள் எடுப்பதற்கோ யாரை நிர்பந்தப்படுத்துவதற்கு எந்த பிரிவினருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது.
இல்ல அப்ப அதை ஏன் வெளிப்படையா அதிமுக தலைமை சொல்ல மறுக்குது?
தொலை அதாவது ஒரு இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன், அமமுகவில் யாரை வந்து பொதுச் செயலாளராக நிறுவ வேண்டும், யார் வந்து போட்டியிட வேண்டும் என்ற அதிகாரத்தை முடிவு எடுக்கக்கூடியதை நாங்க சொன்னோம்னா நாகரிகமாக இருக்குமா இல்ல அநாகரிகமாக இருக்குமா?
மற்ற மற்ற பொது விவகாரங்களிலும் கருத்து சொல்ல மாட்டேங்கிறேன். இல்ல ம்
நீங்க சொல்லுங்க. அப்படி நாங்க ஏதாவது பேசியிருக்கோமா?
இல்ல திரு
இல்ல BJP யில யார் வந்து நீங்க தலைவராக இருக்கணும், மாநில தலைவராக இருக்கணும் இப்படிங்கிற முடிவை வந்து நாங்க எடுத்திருக்கோமா? இல்ல நாங்க ஏதாவது சொல்லியிருக்கோமா?
நான் நீங்க சொல்றது எனக்கு புரியுது திரு ரவி குழந்தைவேல். என்னோட கேள்வி எடுத்துக்கோங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க அந்த யாராவது பின்புலத்திலிருந்து இதை இயக்கலாம் அல்லது அரசியல் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புறீங்க அப்படின்னா, அதை அதிமுக தலைமை, குறிப்பா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏன் பொதுவெளியில அதிகாரப்பூர்வமா சொல்ல மறுக்கிறாரு? அது பின்னாடி இருக்கக்கூடிய தயக்கம் என்ன?
எதற்கு சொல்லணும்? அதாவது தகுதியுள்ள நபர்கள் யாராவது அந்த கேள்வி எழுப்பினால் அதற்கு தேவைப்பட்டால் பதில் சொல்லலாம். இவர்கள் சம்பந்தமே இல்லாமல் ஒரு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள், வெளியே போனவர்கள் தனியாக கட்சி தொடங்கி விட்டுக் கொண்டு அவர்கள் ஒரு தனி தர்பார் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் ஏன் பதில் சொல்ல வேண்டும்? எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
எல்லாருடைய எல்லாருடைய அக்கறையும்
அவர்கள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படி கொண்டு செல்ல வேண்டும், எப்படி சிதைக்காமல் காப்பாற்ற வேண்டும், எப்படி மெருகேற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலையில் அவர்கள் இல்லை.
இல்ல.
அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த ஒட்டும் உறவும் கிடையாது.
சரி சரி, இதுல இருக்கிற ஒரு ஒன்லைன் தான் பார்க்க வேண்டிய அம்சம் என்னன்னா, இதுல தனிப்பட்ட முறையில திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய வெற்றி தோல்வி குறித்தோ, டிடிவி தினகரனுடைய வெற்றி தோல்வி குறித்தோ, ஓ பன்னீர்செல்வத்தினுடைய வெற்றி தோல்வி குறித்தோ இங்க யாருமே பேசல. அதிமுகவினுடைய வெற்றி அப்படிங்கிறது தான் ஒன்லைன்.
அதிமுகவினுடைய வெற்றியை பத்தி பேசக்கூடியவர்கள், தனி இயக்கம் நடத்தி கொண்டு இருக்கிறவர்கள் எப்படி பேச முடியும் சொல்லுங்க?
ம் இப்ப உங்களுக்கு அமமுகங்கிற ஒரு இயக்கத்தை அவர் நடத்துறதா பிரச்சனையா?
அதாவது இன்னொரு குரூப் இல்ல, அமமுகங்கிறது ஒரு தனி இயக்கம், அதற்கு அவர் தலைவராக இருக்கிறார்.
ம்
அவங்க சித்தியை வந்து கட்சியில சேர்த்துப்பேங்கிறாரு, அப்புறம் தலைமை பொறுப்பு காத்திருக்குன்னாரு, அப்புறம் அதுக்கப்புறம் அதை அந்த டாபிக்கே விட்டுட்டாரு, அவங்க அவங்களையே விட்டுட்டாரு.
ம்
சரிங்களா? அப்புறம் நான் என்ன சொல்றேன், அதிமுகவை நீங்கள் வழிநடத்துவதற்கு வழிகாட்ட வேண்டிய அவசியம் இல்லை, உங்களிடம் நாங்கள் யாரும் வழியும் கேட்கவில்லை, உங்களோட தயவு எங்களுக்கு தேவையில்லை என்று தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
ம் ம் சரி, முதற்கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன் திரு ரவி குழந்தைவேல். தொடர்ந்து பேசலாம் திரு செந்தமிழன். அதிமுகவை வழிநடத்தக்கூடிய அல்லது அதிமுக யாருடன் கூட்டணி சேர வேண்டும் என்கிற முடிவை எடுக்க வேண்டியது கட்சியினுடைய தலைமை தான், அதை வெளியிலிருந்து யாரும் வழிகாட்ட வேண்டாம் அப்படிங்கிறாரு.
இப்போ அதிமுகவை வழி நடத்தியதும் இன்றைக்கு அதிமுகவில் முக்கிய பொறுப்புகள் இருப்பவர்களும் அன்றைக்கு மக்கள் செல்வர் அண்ணன் ttvdhinakaran அவர்களாலும் சின்னம்மா அவர்களாலும் அடையாளம் காட்டப்பட்டவர்கள்.
ம் ம்
இது வந்து ஊரறிந்த உலகறிந்த இன்றைக்கு அதிமுகவில் இருக்கிற அவங்க பொதுச் செயலாளர் உட்பட நண்பர் ரவி உட்பட அனைவரும் அறிந்த ஒன்று.
ம்
மாண்புமிகு புரட்சித்தலைவர் அம்மாவுடைய மறைவுக்கு பின்னால் இந்த ஆட்சி இந்த கட்சி இருக்குது இருக்காது என்ற ஒரு சூழ்நிலை உருவாகிய பொழுது அதை காப்பாற்றி முதலமைச்சராக திரு எடப்பாடி பழனிசாமி ஆகியவரை உருவாக்கியவர் சின்னம்மா மக்கள் செல்வர் ttvdhinakaran அவர்கள். இதுவும் நாடறிந்த உண்மை.
ம்
ஆகவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணன் ttvdhinakaran அவர்களுக்கும் அதிமுகவுக்கும் சம்பந்தம்னு யாருமே சொல்ல முடியாது. சொல்வதற்கு யாருக்கும் எந்த காலத்திலும் உரிமையும் கிடையாது.
ம்
ரெண்டாவது இவர் சொன்னார், இன்னைக்கு
இல்ல சார், அதிமுக மீதான ஒரு உரிமையை கிளைம் பண்ணணும் அப்படின்னா இப்போ ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்கள் உரிமை இல்ல இல்ல ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்கள் ஒரு உரிமை மீட்பு குழு அப்படின்னோ அல்லது சட்ட ரீதியா வழக்குகளை தொடர்றாங்க.
ஒரு ஒரே நிமிஷம் கேட்டுங்க, நான் சொல் நான் என்ன சொல்றேன்,
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு தனி அரசியல் இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ttvdhinakaran ஏன் அதிமுக பற்றி கவலைப்படுகிறார் அப்படின்னு கேட்கிறாங்க.
அம்மாவின் தொண்டனாக இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் அரசியலுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக, கழகத்துடைய அம்மா பேரவை செயலாளராக, அமைப்பு செயலாளராக, பொருளாளராக பல்வேறு நிலைகளில் பதவி வகித்து புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தொண்ணூத்தாறாம் ஆண்டு தோல்விக்கு பின்னால் இந்த அதிமுகவை இருக்காது என்று சொல்லி அதிமுகவை காட்டி கொடுத்து புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் காட்டி கொடுத்து இந்த நாட்டை விட்டே ஓடியவர்கள், கட்சியை விட்டே ஓடியவர்கள் எல்லாம் இருந்தபோது கூட மீண்டும் இரண்டாயிரத்தி ஒன்றில் புரட்சித் தலைவி அம்மா தலைமையில் அதிமுக ஆட்சி ஏற்படுவதற்கு தமிழகம் முழுவதும் அன்னைக்கு சுற்றுப்பயணம் செய்தது மக்கள் செல்வர் ttvdhinakaran என்பதை உண்மையான அதிமுக தொண்டர் அத்தனை பேருமே ஏற்றுப்பான்.
ம் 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 ம்.